வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாரும் மிகவும் வறுமையில வாடுவதாக தெரியுது. அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று. முதலாவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க, ரெண்டு பேருடைய வறுமையை பற்றி இன்றைய பார்க்கலாம். நீங்கள் பார்த்த செய்திதான். அரசாங்கம் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இந்த ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை எல்லாத்தையும் நிறுத்துவதாக ஒரு சாதாரண மக்கள் மாதிரி தான் வாழ வேணும் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தது. நாட்டுக்கண்டு சொல்லி சேவை செய்கிறதுக்கண்டு வந்தவர்கள்லாம் இந்த அரசியல்வாதிகள். அவர்கள் சேவை செய்கிற காலத்திலே அவர்களுக்கான சம்பளம், அவர்களுக்கான ஊதியங்கள் எல்லாம் கிடைக்கத்தான் பெற்றிருந்தது. அதே நேரத்தில் இலங்கை, இந்தியா போல நாடுகளுக்கு கேட்க தேவையில்லை, எவ்வளவு லஞ்சம் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்திருக்கணும்னு கேட்க தேவையில்லை. அப்படி இருந்தும் அவர்கள் ப பதவி இல்லாத காலத்திலேயும் அதே சிறப்புரிமைகளை அனுபவிக்க வேணும் என்று நட்டு கொண்டு நின்றதால வந்த பிரச்சனை தான் இந்த அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்து எல்லாரையும் நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களுடைய வீடுகளில் வாசஸ்தலங்களில் போய் வசிங்கன்னு சொன்னோன்னு அதை கூடிய அவர்களாலே ஒத்துக்கொள்ள முடியல. மஹிந்த ராஜபக்ச தங்காலைக்கு போறது என்று சொல்லி முதல் ஒரு செய்தி ஒன்று வந்தது. அவருடைய இடம் கம்மாந்தோட்டை, அங்கு போய் வசிக்க போறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதற்கு பிற்பாடு சொல்லப்பட்டது என்னென்றால், அவருக்கு கொழும்புல வசிச்சாதான் அவருடைய உடல்நிலைக்கும் அவருக்கு வசதியாக இருக்கும் என்று சொல்லியும், கொழும்புல தனக்கு வசிக்கிறதுக்கு வீடு வாசஸ்தலம் இல்லை, அதால நான் கொஞ்சம் யோசிச்சு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருந்த நேரம் சில தொழிலதிபர்கள் வந்து வீடு தர்றதுக்கு முன் வந்தார்கள் என்று சொல்லி எல்லாம் படம் காட்டுற வேலை தான். ஒரு ஜெர்மனி தொழிலதிபர் வந்து, tamil தொழிலதிபர் வந்து மஹிந்த ராஜபக்சேக்கு வீடு கொடுக்குறேன்னு சொன்னாராம். இந்த அளவு காலமும் மஹிந்த ராஜபக்ச கொழும்புல வீடு இல்லாமல் இருக்கிறார் என்று யோசிச்சு பாருங்க என்று சொன்னாராம். அப்ப இப்ப தேடி துருவி பார்த்தால் மஹிந்த ராஜபக்சேவுக்கு பெரிய மாளிகை போல பல்லாயிரம் பல நூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களும் பல பல கோடி ரூபாய் பெறுமதியான வீடும் கொழும்புல இருக்குது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவைகளை ஒருவேளை அவர் தன்னுடைய பேர்ல வச்சிருக்காமலுக்கு பினாமி பெயர்களில் அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல வச்சிருக்கணுமோ தெரியல. கொழும்பில் இருக்கிற வீடு அவருடைய மனைவி சிரந்தி ராஜபக்ச அவர்களுடைய பேர்ல அந்த வீடு எழுதி இருக்கிறதாக தெரியுது. இந்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு அந்த நேரம் இருந்த பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இந்த மஹிந்த ராஜபக்ச. அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது அவருக்கு அந்த வீட்டை பெற்றுக் கொடுத்தவராம் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி, ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அவரது அவரது ஆட்சி காலத்தில் உதவியா பெற்று கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து அவர் இந்த இரு அந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு வாரார் என்று சொல்லி அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு அவர் ஜனாதிபதியாக தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியாகிறார். அந்த நேரத்தில் அந்த வீட்டை திருப்பி தர சொல்லி அந்த வீட்டுக்காரர் கேட்டிருக்கணும். அந்த வீடு கொடுக்கப்பட இல்லை. அந்த வீடு தனக்கு ஒரு ராசியான வீடு. அந்த வீட்டில் வந்ததுக்கு பிறகுதான் தனக்கு நல்ல நல்ல நிலைகள் நடைபெற்றது, அரசியலில் தான் முன்னேற்ற பாதையை அடைஞ்ச நான் என்று சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டியை சொல்லி அந்த வீட்டை கொடுக்காமலுக்கும் மறைச்சு மறைச்சு மறைத்து வச்சிருக்கணும். அந்த நேரம் அரசாங்கம் அவர்களுடைய கையில் இருக்கிற வீட்டுக்காரரும் பெரிய நெருக்கடியை கொடுக்க முடியவில்லை. அவர்களும் வீட்டுக்காரனும் ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த வீட்டை விலைக்கு வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அதை மறுத்திருக்கிறார் அந்த வீடு வீட்டு உரிமையாளர் மறுத்திருக்கிறார். இப்படியே தொடர்ந்து இழுவறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த வீட்டை ஜனாதிபதி தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவரது மனைவியான சிராந்தி ராஜபக்ச மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க என்ற பெயர்ல அந்த வீட்டை மாற்றி கிரகம் பண்ணிட்டோம் என்று சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அந்த வீட்டினோட உரிமையாளர்களுக்கும் கொடுப்பனவு செய்யலை என்று சொல்லியும் ஒரு கதை ஒன்று இருக்கு. ஆனாலும் அந்த வீட்டில் இன்றைக்கு ஒரு அலுவலகம் மாதிரி அவருடைய மகன், இளைய மகன் யோசித ராஜபக்ச அங்கே ஒரு அலுவலகம் வச்சிருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று சொல்லுவது. ஆனாலும் இந்த அளவு காலமும் ஜனாதிபதியாக இருந்து கொழும்பில் ஒரு வீடு இல்லாமல் இருந்தவர் என்று சொன்னால் யாராவது நம்புவனுமா? அல்லது ஒரு வீடு எடுக்க வாடகைக்கு எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நம்புவார்களோ? அல்லது அவருக்கு அவ்வளவுக்கு வறுமை இருக்குதோ என்று சொல்லி நம்பக்கூடிய இருக்குமோ என்று பாருங்க. இது முழுக்களும் அரசியல் ஸ்டண்ட் தான். இந்த இப்படி ஒரு ஒரு நடிப்பை நடிச்சு மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபத்தை தீர்றதுக்கும் அடுத்த வரப்போகும் தேர்தல்களில் தான் ஒரு தலைவராக இவ்வளவு நாளும் இருந்தவர் தன்னுடைய மகனையாவது அப்படியே அந்த நிலைக்கு கொண்டு வர வேணும் என்ற ஆசையில எல்லா தகப்பன்மாருக்கும் எல்லாருக்கும் பெற மாதிரி ஒரு ஆசை மஹிந்த ராஜபக்சவுக்கும் இந்த வயதான காலத்துல வந்திருக்குது என்று சொல்லித்தான் சொல்லக்கூடிய இருக்குது. அடுத்த செய்தியாக சமாதானப்புறா சந்திரிகா அம்மையார். அவரை நாங்கள் மறக்க முடியாது. அவரால் நிறைய நிறைய ஞாபகங்கள் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். செம்மணியிலிருந்து அவ்வளவு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், எங்களுக்கு செய்த அட்டூழியங்களாக இருக்கட்டும், அவ லக்ஷ்மண் கதிர்காமரை வைத்து இந்த உலகம் முழுவதும் உங்களை பயங்கரவாதிகள் ஆக்குனதாக இருக்கட்டும், எல்லாம் சந்திரிகா அம்மையாரை மறக்க முடியாது. அவர் இப்ப கொழும்புல தனியே இருக்கிறான், எனக்கு வீடு இல்லை, தான் வா வசிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது, எனக்கு இப்ப இருக்கிற வீட்டிலிருந்து தான் வெளியேறுறதுக்கு இன்னும் கால அவகாசம் தரணும்னு சொல்லி அரசாங்கத்தை கேட்டிருக்கிறான். எவ்வளவு கொடுமையாண்டு பாருங்கோ. இது உண்மையா இப்படி நடக்கக்கூடாத மனுஷருக்கு, ஆனால் இப்படி நடக்க வேணுமென்ற மாதிரி இருக்குது, இப்படித்தான் பெற வேணுமென்ற மாதிரி இருக்குது. உண்மையோ உண்மையாக நடக்காட்டாலும் இப்படி சொல்லி என்றாலும் நான் வறுமையாக இருக்கிறேன் என்று சொல்லி அவ எலும்பு முறிவு நோயில இருக்கிறான்னு சொல்லியும், இரண்டு முறை தனக்கு புற்றுநோய் பாதிப்புக்குள்ளானது என்று சொல்லியும், தனது பிள்ளை குட்டிகள் தனக்கு பக்கத்தில் இல்லை என்று சொல்லியும், தான் பெரிய வறுமையான நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லியும் அரசாங்கத்துக்கு சொல்லி த கால அவகாசம் கேட்டிருக்கிறான்.
இலங்கையில பெரிய பணக்கார குடும்பமா இருந்தது இந்த எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்காவனுடைய குடும்பம். அந்த காலத்திலேயே போய் லண்டன்ல படிச்சுட்டு வந்து பட்டம் பெற்று வந்தவர் தான் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா. அதை விட பண்டாரநாயக்காவனுடைய மனைவியாக இருக்கிற ஸ்ரீமாவோ அம்மையாரும் வந்து ஒரு செல்வந்த குடும்பத்துல பிறந்தவர் என்று சொல்லியும் இன்றைக்கும் எக்கச்சக்கமான தென்னந்தோட்டங்கள், பெரிய பெரிய கஜு தோட்டம் இதுகளெல்லாம் நிறைய இருக்குது. அவர்களுக்கு சொத்துக்கள் ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது என்று சொல்லி கொழும்பில ஒரு வீடொன்று அனுர பண்டாரநாயக்காவுக்கு இருந்தது. அனுர பண்டாரநாயக்கா சந்திரிகாவனுடைய தம்பியாரா இருக்கக்கூடியவர். அவர் கட்சியில் ஒற்றுமை இல்லாமலுக்கு கட்சியை விட்டு விலத்தி போய் போய் யூஎன்பி கட்சியில சேர்ந்து அப்படியே இருந்து கடைசியா வேற நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து போனார். அவர் திருமணம் கூட முடிக்கவில்லை. இப்படியே எக்கச்சக்கமான சொத்து இருந்தும் சந்திரிகாவுக்கு இன்றைக்கு வசிக்கிறதுக்கு கொழும்பில் ஒரு வீடு இல்லை. அவ வாடகைக்கு வீடு எடுக்கிறதுக்கு ஒரு தரம் கொடுக்க மாட்டேனும், அவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறாவாம் என்று சொல்லிக்க ஒரு ரெண்டு தரம் ஜனாதிபதியாக இருந்த ஒரு பெண்மணி, இந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்களில் மூத்த தலைவர்களின் மகளாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு பெண் பிரதமராக உலகத்திலேயே ஒரு பெண் பிரதமராக வந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுடைய மகளாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இன்றைக்கு கொழும்பிலே ஒரு வீடு எடுக்க முடியாமல் இருக்கிறான்னு சொன்னால் காலம் எங்கு கொண்டு விட்டிருக்குன்னு பாருங்க. ஆஹ் இன்னொரு செய்தி சொல்லுது என்ன மாதிரி என்றால், லண்டன்ல அவருக்கு ரெண்டு மூன்று வீடுகள் இருக்கிறது, சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறா. அவ அவ அவருடைய மகனும் மகளும் லண்டன்ல செட்டில் ஆகி இருக்கணும். அவர்கள் டாக்டராக லண்டன்ல பணி புரிஞ்சு கொண்டு இருக்கணும். எல்லாம் நல்லா இருக்கட்டும், நல்லாவே இருக்கட்டும். ஆனா பாருங்கோ, இந்த காலத்துக்கு முன்னால நாங்கள் வறுமைப்பட்டு புற்றுநோயால பாதிக்கப்பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு எனக்கு பராமரிக்க ஆள் இல்லாமலுக்கு தனிமையில குடியிருக்கிறேன், எனக்கு வீடு வாடகை எடுக்க வழி இல்லாம இருக்குது, எனக்கு வீடு தருவார் இல்லை, நான் வீடு வாங்குறதுக்கு வாடகைக்கு எடுக்கிறதுக்கு கூட என்னோட பண வசதி இல்லை என்று சொல்ற அளவுக்கு ஒரு காலம் கொண்டு வந்து சந்திரிகா அம்மையாரை விட்டு இருக்குது என்றதை பார்த்து கொள்ள வேண்டியதுதானே. அதே போலதான் மஹிந்த ராஜபக்சவும் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு தங்காலையில போய் ஒரு தனிமையில தான் குடியிருக்க போறேன், எனக்கு கொழும்பில் இருந்தா தான் என்னோட மருத்துவ வசதி வேறு வேறு அலுவல்களுக்கு தேவை என்று சொல்லி சொல்றார். அவருடைய பராமரிப்பு பட்டாளம் எத்தனை என்று கேட்டால் நூத்தி சொச்ச பேர் அவருக்கு பராமரிப்பாளர் இருந்திருக்கணும் அந்த வீட்டுல. கோத்தபய ராஜபக்சவுக்கு அறுபது பேருக்கிட்ட பராமரிப்பாளர்கள், மஹிந்த ராஜபக்சவுக்கு நூற்றி சொச்ச பேர். இப்படி இப்படி வாழ்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு விடுமா, சும்மா தானே வாழ்ந்தது. அவர்களுடைய நாயை வளர்க்கறதுக்கு கூடிய ஒரு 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 பராமரிப்பாளருக்கு அரசாங்கம் மாதா மாதம் சம்பளம் வழங்கி கொண்டிருக்கு என்று சொன்னால் எப்படியான ஒரு தலைவர்கள், நாட்டு தலைவர்கள் என்றால் நாயை வளர்க்கறதுக்கு சம்பளத்தை அரசாங்க சம்பளத்துல கொடுக்க சொல்லி சொல்லக்கூடிய ஆக்களா இருப்பினுமோ என்று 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 சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பிராணியை, ஒரு செல்ல பிராணியை வீட்டில் வளர்க்குறது, நாங்கள் அந்த பிராணியோட விளையாடி அது எங்களோட பக்கத்தில் வச்சிருந்து அப்படி செய்கிறதுக்கு தான் நாங்கள் வளர்க்கிறோம். இது ஒரு பராமரிப்பாளரை வச்சு நாங்கள் பேருக்கு ஒரு நாயை ரெண்டு நாயை நாங்கள் வச்சு வளர்க்குறோம் வீட்டில், அதுக்கு பராமரிப்பாளர் ஆளை வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த நாய்க்கும் இவருக்கும் அறிமுகமே இல்லாத மாதிரி வச்சு கொண்டிருக்கிறோம். எவ்வளவு ஒரு ஆக்கள் என்னுடைய சிந்தனை எப்படி என்று யோசிச்சு பார்க்கக்கூடிய இருக்குது நண்பர்களே. இப்படியான அரசியல்வாதிகளினுடைய நகைப்புக்குரிய நகைச்சுவை செய்திகளையும் இவர்களுடைய கொடுமைகளையும் தேடி எடுத்து அடுத்த ஒரு செய்தியில தர்றதுக்கு முயற்சி செய்கிறேன். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியாக செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம். Koothadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி தொடருங்கள். நம் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு மனதில் பட்டது என்னவாக படுகுதோ அதை அப்படியே பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.